மக்களே,
வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். அஹ் தலைவர் வந்து படிக்கலையா, அதனால தான் அவர் படிச்சாக்களை வந்து மதிக்கலாம் போயிட்டான் அவரால். ப படிச்சால மதிக்காதபடினால தான் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் எல்லாம் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி, இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்கள் மக்கள் வந்து வேற மாதிரி வேற லெவலில் இருந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பைத்தியம் ஒன்று இதில் சொல்லி கொண்டு நிற்குது. இப்பெல்லாம் வேற வேற இந்த படிச்சது படிச்சது வர்றது எல்லாமே ஒரு லைன்ல முழு பைத்தியம் ஒரே டைம்ல வருது. அதனால அந்த பைத்தியக்காரங்கள சீசனும் தெரியல. சரி, இது என்ன சொல்லிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம்.
மக்களே, நான் தேசிய தலைவரை பற்றி ஒரு விஷயம் சொல்ல போறேன். உங்களுக்கு ஒஃபெண்டட் ஆனா எனக்கு பரவாயில்லை. தேசிய தலைவர் வந்து ஓ எல்லாம் படிச்ச, சரியா? He finish high school, சரியா? அந்த பட்ட தேசிய தலைவர் படிச்சாக்களை மதிக்கல, எதிர்கருத்து உள்ளாக்களை உள்வாங்கல, சரியோ? அதனாலதான் முள்ளிவாய்க்கால போய் நாங்க முடிஞ்ச நாங்க, சரியா மக்களே? ஓகே, அவர் மட்டும் என் மாமாவை சாக கொடுத்து தன்னை பாப்புலரைஸ் பண்ணலாம், தனக்கு எதிரான ஆட்களை வந்து ஆ, சுட்டு சாக்காட்டி போட்டு அவர் பதவிக்கு வந்தார், சரியோ? நான் அப்படி செய்யற ஆள் இல்லை, நான் எதிராளியோடையும் கதைக்கக்கூடிய ஆள், சரிதானே? அப்ப நீங்கள் இது வந்து தர்ம யுத்தம், தர்ம யுத்தத்துல வந்து நாங்க தர்மத்தின் வழிவால ஒழுங்கா தான் போய் கொண்டிருக்கோம், சரியோ? இந்த படிக்காத நாயெல்லாம் தயவு செய்து இந்த ஃபேஸ்புக்கில் ஒரு விலகி போங்க. படிக்காதுன்னு சொன்னா ஹை ஸ்கூல் ட்ராப் அவுட், சரியா? இந்த ஃபேக்டரியில வேலை செய்யறது, இந்த மாதிரி கூட்டம் எல்லாம் தயவு செய்து வலிக்கிட்டு போங்க இந்த ஃபேஸ்புக்ல இருந்து. ஓகே, இண்டையோட ஏன்னா நான் வந்து இனி படிக்காத எருமையோட பழக போறேன். ஓகே, இதுக்கு நீங்கள் அஃபண்டட் ஆகலாம், சரியோ? உங் ஒரு நாயே நான் படிக்க வேணாம்னு சொல்லல. அப்ப படிக்காத முட்டாளுகள் எல்லாம் என் ஃபேஸ்புக்கை விட்டு ஓடு. அது நீ ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் யாரு, எவனாரு, காசு கணக்க வச்சிருக்கியோ என்னவோ, I don't give shit. Okay, get the fuck out of my Facebook. Thank you.
Okay, இது சொல்ல வர விஷயம் தான். இவருக்கு பிரச்சனை என்னன்னா, இவருடைய மாமா தான் பிரச்சனை. இவருடைய மாமா இப்போ இல்லை, மாமா போட்டாங்க. அஹ் மாமா போட்டால் தான் இவருக்கு பிரச்சனை. இப்போ மாமா படிச்சாலா இருக்கிறதுனால இவருக்கு மாமால இருக்கிற அக்கறையை தானே சொன்னா பொதுவாக சொல்லுவார். எங்களோட தமிழாக்கள் ஒரு விளையாட்டு ஒன்று காட்டினோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவைக்கு சமூகத்திலேயோ மக்கள்லையோ தாயத்திலேயோ தலைவர்லையோ இந்த அக்கறையும் இருக்காது. சரியா? இவைக்கு தனிப்பட்ட தேவை இருக்கும் உண்டு, இல்லை தனிப்பட்ட ரீதியாக யாராவது இவங்க பாதிக்கப்பட்டிருந்தா அந்த மன உளைச்சலை கொட்டுறதுக்காக என்ன சொல்லி சொன்னால், ஓகே, உங்க மாமா சுட்ட உங்க மாமா சுட்டான்னு மட்டும் கவலைப்படும், அதான் உண்மையான விஷயம்னு சொன்னா அதை மட்டும் கவலைப்படு. சரியா? ஆனா இவ இவங்களை எப்படி சொல்ல அதை கொண்டு வராங்கன்னு சொல்லி சொன்னால், உலகம் இங்க மக்கள் எல்லாம் உலகம் முழுக்க உன்னை கஷ்டப்படுறதுக்கு காரணமே தலைவர் தான். உனக்கு பிடிக்காத காரணம்னு சொன்னா ஒரே விஷயம், மாமாவை சுட்டதுதான் பிடிக்கல, அவ்வளவுதான் விஷயம். சரி, ஆனா அதை எப்படி பா- கொண்டு வருவாங்க, அதை எப்படி ஃப்ரேம் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னால், அது தான் உலகம் முழுக்க நான் நல்ல மாதிரி இருக்கிறேன், நான் விட்டிருந்தா உலகமே நல்லா இருந்திருக்கும், தமிழர்கள் எல்லாம் நல்லா நாடு பிடிச்சி நல்லா இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரேம் பண்ணுவான். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அவனுக்கு தமிழாக்களுக்கு நாட்டில் அக்கறை இல்லை. அவனுக்கு தானே மாமான்ற அந்த விஷயம், அதான் என்ன, அந்த மாமாவுக்கு இப்படி நடந்துட்டதே இது இந்த அந்த மன உளைச்சலை வந்து இறக்கிடணும். ஆனா என்ன இறக்கிக்க சும்மா இறக்கினா நீங்க அதை கேட்க மாட்டேங்க. உண்ட மாமா சுட்டக்கு நான் பார்க்கணுன்ற தானே எல்லாரும் பாப்பிய, நீங்களும் அப்படித்தானே, நாங்களும் அப்படித்தான். அது ஆனா என்ன அப்ப என்ன ஒன்று சொன்னா கொள்ளுவோம். அப்படி உங்களோட விஷயத்துக்கு ஒன்று கொள்ளுவோம். என்ன தலைவர் இப்படி செஞ்சு விட்டார் பாத்தி, அவர் படிக்கிற அப்படின்னால தான் எங்களை படித்த மாமா வந்து மதிக்காமல் சுட்டு போட்டார், அதான் நீங்க எல்லாம் முள்ளியக்கிழமை அழிஞ்சு நீங்கள்றா அப்படின்ற மாதிரி உங்களோட கோத்து உங்களுக்கு உணர்ச்சி உங்களை கோபம் வர்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா தான் அவனுக்கு என்ன, அவனுக்கு இதால ஒரு லாபமும் இல்லை. என்ன பைத்தியத்துக்கு ஒரு சின்ன திருப்தி கிடைக்கும், என்னென்று இந்த மாதிரி அப்ப பிறகு வாயை விட்டா திருப்தி கிடைக்கும், அவ்வளவுதான் விஷயம். சரியா? சரி, இதுக்குள்ள வந்து இந்த படிச்சதை பற்றி பார்க்கலாம். என்ன எவனை பார்த்தாலும் படிப்பு படிப்பு படிப்பு, படிக்கலன்னா வாழ்க்கை இல்லை, படிக்கலன்னா புள்ள இல்லை, படிக்கலன்னே செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி, இல்லை படிக்கடிக்கு உலகத்துல வாழ்க்கை இல்லை அப்படின்ற மாதிரி யோசிச்சு சொல்றாங்க. அப்படி ஒன்றுமே இல்லை. நீங்க உதாரணமா உங்க நீங்க சொல்றத வச்சுக்கொண்டே சொல்லிக் கொள்றோம். நீங்க இவ்வளவு பெருசா சொல்றீங்க, அந்த ஸ்கூலுக்கு போய் படிக்கணும், கேம்பஸ் போய் படிச்சா தான் படிப்பு தான் அப்படின்னு சொல்லி. உங்களாக்கு போய் இங்க படிச்சு படிக்கிற அந்த சிலபஸ் எல்லாம் வேற இல்லைன்னு சொன்னா ஸ்கூலுக்கு வாரவன அவனும் எழுதியில. சரியா? ஸ்கூல் பக்கமே திரும்பியும் பார்க்காமல் அவனும் வந்து அந்த வீடுகள்லையும் சொந்தமாயும் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச விஷயங்கள் தான் இன்னைக்கு சிலபஸ் ஆகியும் தியரியாயும் மாறி இருக்குது. அதை தான் நீங்க ஸ்கூல்ல படிக்கிறீங்க. அதாவது என்ன, ஸ்கூல் பக்கமே போகாதவங்க கண்டுபிடிச்சதுல தான் நீங்க ஸ்கூலுக்கு போய் படிக்கிறீர்கள். அதோட நீங்க ஸ்கூலுக்கு போறாக்கள் ஸ்கூலுக்கு போகாதாக்கள் ஒரு நாளும் திட்டாதீங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, நான் படிச்சனால தான் சொல்றேன். சரியா? ஏன்னா ஸ்கூலுக்கு போகாதவங்கலாம் விஷயம் இருக்கு. ஸ்கூலுக்கு போறவனுக்கு முதலில் ஒரு அடிப்படை என்ன பயம், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஸ்கூலுக்கு போகாட்டிக்கே நான் முட்டாள் ஆயிடுவேன்னு சொல்லி அவன் அம்மா அப்பாவும் நினைச்சு அவனும் அதை நம்பினோட தான் அவன் தொடர்ந்து அதை போய் படிச்சு கஷ்டப்பட்டு டிகிரியோ டிப்ளமோ எடுத்து வெளியில வரான். காரணம் என்னென்ன வெளியில பார்த்தா அவன் படிச்சவன் இல்லை, அவனுக்கு எதுவும் தெரியாத அந்த பயத்தெல்லாம் அந்த பிரச்சனை வருது. சொல்லுங்க. அதுக்கு இங்க படிச்சவையில பிரச்சனைக்குரியாக்களோ இல்லை பயந்தாக்களோ இல்லை அவங்க எதுவுமே தெரியாதுன்னு நான் சொல்ல வரையில. ஆனா என்ன இங்க பிரச்சனை, நீங்க அடிப்படையா வந்து அடுத்தவனை மட்டம் தட்டுறதுக்கு உன்னை படிப்பை வழிகள் தொடக்க தொடக்கிறீங்களோ யூஸ் பண்றீங்களோ அது நூறு வீதம் இல்லை. அங்கேயும் உங்களுக்கு வந்து மண்டைக்கு ஒன்றும் இல்லைன்னு எடுத்துக்கிட்டோம். சரி, ஏன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி தத்துவ வந்து நேரடியா சொல்றார், ஒரு புத்திசாலி யாருன்னு கேட்டதுக்காக சொல்றார், தான் ஒரு முட்டாள், எனக்கு தனக்குள்ள முட்டாள்தனம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றவன் தான் அதிகம், அதாவது என்ன மிகப்பெரிய புத்திசாலி உலகத்தில் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவளா படிச்சோன்னே சொல்றோம், விஷயம் விளங்கினா அவன் சொல்றான். சரி, அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க யாருமே வந்து இங்க புத்திசாலி இல்லை. அதாவது நீங்க போய் படிச்சுட்டு வந்து டிகிரி எல்லாம் முடிச்சு போட்டு வேலை செய்யறாங்களோ இல்லை சொல்ற எல்லாருமே புத்திசாலி இல்லை என்ன அர்த்தம்? காரணம் என்ன? நீங்க உங்களுக்குள்ள இருக்க முட்டாள்தனத்தை அறியறீங்களா தானே. நீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன? நீங்க எப்படி நீங்க நான் கட்டிக்காரர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. சரியா? அப்ப நீ இப்ப உண்மை சொன்னா, இப்ப நீங்கள் புத்திசாலி என்னது தேசிய தலைவர் புத்திசாலின்னு கேட்டால் அவர் தான் புத்திசாலி. இது ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன ஒன்று, அவ்வளவு விஷயம் படிச்சு அவ்வளவு பேராலும் ஒட்டு மொத்தமா படிச்ச, அதாவது என்ன அவற்றை வயசுல எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க இருக்கிறீர்கள் வாழ்க்கையில, எத்தனை பேர் பாஸ் பண்ணிருப்பீங்க, எத்தனை பேர் அதே ஸ்கூல்ல, எத்தனை பேர் அதே ஸ்கூல்ல சரி வேற ஸ்கூல்ல முதலாம் இடம் வந்திருப்பீர்கள். விளங்குதா? அவ அவ்வளவு பேராலும் செய்யலாத ஒன்றைத்தான் ஸ்கூல்ல இருந்து இடைவிலகினவரால் வந்து செய்தது. மாதிரி ஸ்கூல்ல இருந்து இடைவிலகின காரணம் என்ன? அதான் முதல் விஷயம். அவர் ஸ்கூலுக்கு போகாமல் வேற எங்க அதை வேலை பார்த்து கொண்டு தெரிஞ்சாரா, அதை தீட்டுறது தெரிஞ்சாரா? இல்லை, நாட்டு பிரச்சனையை தானே டீல் பண்ண. நாட்டு பிரச்சனையை கையிடணும்னு சொல்லி சொன்னா ஸ்கூலுக்கு போகலான்ற ஒரு முடிவு வரைக்கும் தான் ஸ்கூலுக்கும் போகல வீட்டுக்கும் போகல. சரியா? அப்ப உங்க பிரச்சனைக்காக தான் நான் அதை செய்ய விட்டேன். இல்லைன்னு சொன்னா அவர் படிச்சு நல்லா தான் வந்திருப்பேன். சரியா? இவ்வளவு செஞ்சவருக்கு முதல்ல ஒரு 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 டிகிரியும் இது எடுக்கிறதோ இல்லை அது வேற வேலை செய்யறதெல்லாம் பெரிய வேசிய வேலையா இல்லை தானே?
இல்லைங்களா? அவ உண்ட பிரச்சனைக்காக தான் அவன் படிப்பை விட்டுட்டு வேலையை அவன் போராட்ட தொடங்கியிருக்கான். நீ அதையே உனக்கு ஒரு ஆயுதமாக்கி என்ன, நீ நீ ஒரு பைத்தியமா இருக்க அப்படின்னால நீ அதை ஒரு ஆயுதமாக்கி இது உனக்கு தான் எல்லாம் தெரியும் நினைக்கிற. சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்சுது இல்ல, இப்ப இப்ப பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் ஆச்சுது. படிச்சாக்கள் இருக்கிறீர்கள் தானே, என்ன செஞ்ச நீங்க இவ்வளவு காலத்துக்கு? இவ்வளவு காலத்துக்கு நீங்க என்ன செஞ்ச? நீங்க படிச்சாக்கள் செஞ்சு செஞ்சிருக்கலாமே, ஏதாச்சும் ஒன்று பிடுங்கி நட்டுருக்கலாமே. ஒன்றும் நடக்கல. தர்மத்தின் பழி ஜனநாயகத்தின் வழின்னு சொல்லி போய் சொல்லி கொண்டு அது என்ன காலத்தை கடத்தி கொண்டு இருக்க போறீங்க? ஏன்னு சொன்னா என்ன உங்களுக்கு தெரியாது. நீங்க சும்மா என்ன உங்களால படிச்சவனுக்கு தெரிஞ்ச மேக்சிமம் என்ன பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அதை சும்மா தெரியுறது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. சரியா? அவனுக்கு உண்மையில ஒரு இனத்துக்கோ ஒரு சமூகத்துக்கோ என்ன செய்யணும் கொண்டு அவனுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னா அவனுக்கு தெரியாது. அவனுக்கு என்ன, அவனுக்கு இப்படிதான் சொல்லி கொடுக்கணும். ஜனநாயக மண்டல படிச்சிருப்பான், ஸ்கூல்லயோ லெக்சர்ஸோ படிப்பிச்சிருப்பான்னு சொன்னா அவன் அதை கண்ணை மூடிக்கொண்டு நம்பிக்கொண்டே இருப்பான், தான் சாகும் வரைக்கும் நம்பிக்கொண்டே இருப்பான். சரியா? அப்ப அதால வர நாட்டுக்கு வர பிரச்சனை எல்லாம் யார் பொறுப்புன்னா அவன் தான் பொறுப்பு, அந்த படிக்காதவன் தான் பொறுப்பு. ரெண்டு இலங்கையை பாருங்க, படிச்சு படிச்சான்னு சொல்ல இவ்வளவு படிக்காதவர்கள் தான் நாட்டை கெடுத்து போட்டாங்கன்னு சொல்லி பார்த்தா படிச்சவனை கொடுத்தவன் படிச்சவனால ஒன்றுமே செய்யலாம இருக்கு. ஒரு விஷயம், ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட, அதாவது என்ன, இவ்வளவு இருந்த படிக்காதவன் எல்லாம் சரியா செஞ்சான். ஆனா என்ன, அவனுக்கு எல்லாம் சரியா செஞ்சோம், ஊழலையும் செஞ்சு விட்டான். என்ன சொன்னா என்ன, சரியா செஞ்சவனுக்கு தான் ஊழலும் செய்ய தெரியும் வரும். விளங்குதா? என்ன அவனே ஊழல்ன்ற சும்மா இல்லை தானே, ஒரு பத்து விஷயம் செஞ்சு போட்டுத்தான் அதுல ஒரு ரெண்டு விஷயத்தை தானே அவன் இவன் தனக்கு இல்லை தனக்கு ச- தன்னை சொந்தக்காரருக்கோ செஞ்சு கொள்வான். சரியா? ஆனால் இங்க வந்து ஒரு விஷயம் கூட செய்ய தெரியாம இருக்கிறவனுக்கு எப்படி ஊழல் செய்யலும்? செய்யல. அதுதான் அவனால வந்து உண்மையா ஊழல் செய்யல. அதேன்னு சொன்னா என்ன, அவன் படிச்சவனும் சில படிச்ச சிலபஸ்ல வேற ஒண்ணு ஒன்றுமே இல்லாம இருக்கு. நான் என்ன ஒவ்வொரு நாளும் ஒரு புது பிரச்சனை வரும் இல்லைங்களா? அப்ப தீர்க்கலுமோ தீர்க்கல தீர்க்கிறதுக்கு ஆற்றல் மட்டும் இருக்கா படிச்சவனுக்குடா? இல்லை. அப்படியே என்ன வெறும் வாயடியிலும் அறிக்கையிலும் அஹ் சும்மா உருட்டல் கேஸ்களும் தான் வந்து ஆட்சி ஆட்சியும் நாடும் போய் கொண்டிருக்கும் ஒழிய உண்மையா தான் நடக்க மாட்டேன் இல்லை. விளங்குதா? யோசிச்சு கொள்ளுங்க. நன்றி.